உயர்த்தப்படும், நம்ம நம்முடைய அதிகாரம் நிலைநாட்டப்படும். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு பார்த்து அதான் சொல்றார், உன் கொம்பு உயர்த்துவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் கூட இருப்பேன், உனக்கு நான் உ-, உன்னை, உன்னை உதவி செய்வேன்றார். நம்ம எப்போ அந்த வார்த்தையை கவனிக்கிறோமோ, ஆண்டவரே நீங்க எனக்கு இன்னைக்கு சொன்னீங்கல்ல ஆண்டவரே, என்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை காதுல கேட்டுட்டே இருக்கும் திரும்ப திரும்ப. சில நேரத்துல எதையாவது நமக்கு பிடிச்சது செய்தி வந்துச்சுன்னா அது ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு செய்தி போடும். வே-, பிடிக்காதது யாராவது சொன்னா கூட அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம பிடிக்காதது, நமக்கு நமக்கு விருப்பம் இல்லாதது, நமக்கு விரோதமான செய்ய செயல், இதெல்லாம் என்ன செய்யணும், அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம காதுல கேட்டுட்டே இருக்கும், நம்ம மனசுல நம்ம சிந்தனையில ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களே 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 சொல்லிட்டாங்களே. அதே போல இந்த வார்த்தையும் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு விஷயம் நமக்கு ஓட முடியும். இந்த வார்த்தை சொல்லுது, நான் உன் கொம்பை உயர்த்துவேன், அப்படி ஆனா உன்னை நான் அதிகாரத்துக்குள்ள வைப்பேன்றாரு. அது ஓ-, ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம, நம்ம உள்ள என்ன உள்வாங்கினோம் என்றால், நம்ம அந்த வார்த்தையை உட்கொண்டோம்னால் அது உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓட ஓட என்ன செய்யணும், அது நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு அந்த வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைக்கு விரோதமாக யாரும் வர முடியாது. தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள பதிவாயிட்டுன்னா விரோதமான சத்துரு மடங்கடிக்கப்படுவான், மடங்கடிக்கப்படுவான். சத்துரு பல தந்திரங்களை தந்திரங்கள் உபாயங்களை தந்திரங்களை கொண்டு வருவான். ஆனா வார்த்தை சொல்லுது, நான் உன்னை மடங்கடிப்பேன், நான் சத்துருவை மடங்கடித்து விடுவேன். ஏன்னா நான் உனக்கு உதவி செய்வதற்காக ஆண்டவர் எழும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து இருபத்தஞ்சாவது வசனத்தை வாசி.
அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன்.
எங்கெல்லாம் ஆளும்படி வைக்கிறார் பாருங்களேன். அவன் கையை, உன் கையை சமுத்திரத்தின் மேல் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன். சமுத்திரம் என்றால் இந்த உலகத்துல இருக்கிற சமுத்திரம் சொல்லுவாங்க, கடலை குறிக்குது. சமுத்திரம் என்று சொல்லும்போது கடலை குறிக்குது. அதையும் ஆளும்படி செய்வாராம். அப்படியான அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சமுத்திரம் ஒருவேளை கடந்த க-, நம்ம பல வருஷம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்தது. பயங்கரமான அது என்ன பண்ணுச்சுன்னா நிறைய ஆபத்துகளை கொண்டு வந்தது. அமைதியா இருன்னா அமைதியா இருக்கும். ஆளும்படி செய்வேன்றார். தேவன் ஜலத்தின் மேல் அசைவாடினார். அப்ப அந்த திரளான தண்ணீர்கள் மேல் அசைவாடினார். வேதம் சொல்லுகிறது, திரளான தண்ணீர்கள் மேல் அசைவாடினார். அப்ப அந்த ஆளுகை, அவருக்கு இருந்த அந்த ஆளுகை நான் உனக்கு தருவேன்றார். அவருக்கு எனக்குள்ள ஆளுகை உனக்கு நான் தருவேன் அவர் சொல்றாரு. என் க சமுத்திரத்தின் மேலும் அவன் கையை நான் எங்க பண்ணுவேன், வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அ-, அதிகமான ஆறுகள், திரளான தண்ணீர்கள், அவைகள் ஆளும்படி வைப்பான். அது அவருக்கு கட்டுப்பட்டு நிற்கும்.
ஆறுகள் நமக்கு வந்து என்ன செய்யணும்? கட்டுப்படும். ஒருவேளை வெள்ளம் அதிகமான பெரிய ஆறு இருக்குன்னு வைங்களேன், அதில் நம்ம நடந்து போகிறோன்னா அது நம்ம சேதப்படுத்தாமல் கட்டுப்படும், ஆளுகை செய்யும். எது? நம்முடைய கை. நம்முடைய கை அவர் சொல்றாரு, இது சத்தியம், இது உண்மை, என் உண்மையின்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். உன் வலது கரம் என்ன செய்யும்னா, உன் வலது கரம் ஆறுகளை ஆளும்படி வைப்பேன். அடுத்த வசனத்தை வாசி. அடுத்த வசனம். அவன் என்னை நோக்கி ம்
அவன் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவேன்.
ம் அப்போ நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோமா? நீர் என் பிதா. அவர் என்னை நோக்கி என் பிதா, என் தேவன், என் ரட்சிப்பின் கண்மலை என்று சொல்லுவேன். ரட்சிப்பின் கண்மலை. இந்த கண்மலை என்று சொல்லும்போது நம்ம கடந்த நாளில் கண்மலை குறித்து பேசணும். கிறிஸ்து கண்மலை, கிறிஸ்து அவர் அந்த கண்மலைன்னு சொன்னால் ஒரு உயர்ந்த ஒரு பாறையை குறிக்கிறது, ஒரு உயரமான பகுதியை குறிக்கிறது. அப்படி ஆனால் அப்படிப்பட்ட என் கண்மலை நமக்கு உயர்வு எதுன்னு அவர் தான், நமக்கு ஆசீர்வாதம் எதுன்னு அவர் தான், நம்மளுடைய அதிகாரம் எதுன்னு அவர் தான், நமக்கு ஆதாரம் அவர் தான், நமக்கு அதிகாரம் அவர் தான். அங்கே வசனத்தை நம்ம வாசித்தோம். நம்ம ஆதாரம் எது அப்படின்னு அதில் போட்டிருக்கு. நம்ம வாசிட்டு வந்த இதில் பதினாலாவது வசனத்தை வாசிப்போம். பதினாலு.
நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம்.
ஆ ம் ஆ
கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும்.
எது நடக்குமா? நீதி அவருக்கு முன்னால் நடக்குமா? நீதி, நியாயம், இதெல்லாம் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். அவருடைய ஆதாரம் என்னது அப்படின்னா நீதி. நீதி தான் அவருடைய ஆதாரம். அடுத்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா,
கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக.
கிருபையும் சத்தியமும் உமக்கு உமக்கு முன்பாக நடக்குமா? கிருபை, அந்த கிருபை நமக்கு முன்னால் நடக்கும், சத்தியம் நமக்கு முன்பாக நடக்குமா? அவருடைய ஆதாரம் என்ன பாருங்க. நமக்கு இன்னைக்கு ஆதாரம் என்ன இருக்கு? நம்முடைய ஆதாரம் எது அப்படின்னா நிறைய காரியங்களை சொல்ல முடியும். ஆனால் அவருடைய ஆதாரம் எது தெரியுமா? நீதி தான் அவருடைய ஆதாரம், நியாயம் தான் அவருடைய ஆதாரம். அவருக்கு அப்படிப்பட்ட நீதிக்கும் நியாயத்துக்கும் முன்பாக என்ன நடக்குமா? கிருபையும் சத்தியமும் நடக்குமா? சத்தியம் அங்கே நடக்கும், சத்தியம்தான் அங்கே விளம்பும். இந்த சத்தியம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரும்ன்றார். நீதி, அந்த நீதி தேவன் நீதிபரர் நம்ம கூட இருக்கிறார். நான் என் கை உன் கூட இருக்கும்னு இருக்காரு. என் கை உன்னோட இருக்கும், என் கை உன் கூட இருக்கும்போது உன் கொம்பு உயரும்ட்டாரு. இந்த நாளில் ஆண்டவர் நம்ம கொம்பை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.